அந்த உங்க ஆரம்பத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்க ஆரம்பத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. தாவீதுகிட்ட கேட்டா சொல்லுவார், உம்முடைய ஆரம்பம் என்னன்னு கேட்டா சொல்லுவார், ஆட்டுத்தொழுவம் ஆரம்பத்தை. பேதுருவே, உம்முடைய ஆரம்பம் என்ன? தோல்விகளின் நடுவில் இருந்தவன். பிரயாசப்படாம தோக்குறவனுக்கு வலிக்காது, பிரயாசப்பட்டும் தோக்குறவன் அழுவான். பவுலே, உம்முடைய ஆரம்பம் என்ன? வீழ்ச்சி, வீழ்ச்சி, வீழ்ச்சியிலிருந்து எழும்பர், தடுமாறி தடுமாறி எழும்பர். யாக்கோபே, உம்முடைய ஆரம்பம் என்ன? நான் பூச்சி. கிதியோனே, உம்முடைய ஆரம்பம் என்ன? நான் பயப்படுறவன், நான் ரொம்ப பயப்படுறேன். எலிசாவே, உம்முடைய ஆரம்பம் என்ன? நான் காளைகளுக்கு பின்னாக உழுது கொண்டிருந்தவன். யோவானே, உம்முடைய ஆரம்பம் என்ன? நான் மீன் பிடித்துக் கொண்டிருந்தவன். அற்பமான என் ஆரம்ப
அற்பமான என் ஆரம்பத்தை
அசட்டை பண்ணாதவரே,
அன்பால் எல்லாம் தந்தீரே.
தயவால்.